வணக்கம். ஆன்மீகமும் அறிவியலும் அப்படின்ற தலைப்பில் நம்மளுடைய நிகழ்ச்சியில் இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக நம்மளுடைய கலாச்சாரத்தில், நம்ம பண்பாடில் எவ்வாறு ஆன்மீகத்தை அறிவியலாகவும் இந்த அறிவியலை சூட்சமாக நம்ம முன்னோர்கள் எப்படி செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி ஒவ்வொரு விஷயமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆழ அதை பற்றி புரிந்து கொண்டு அதை நம்ம வாழ்வியலில் எப்படி பயன்படுத்துகிறது. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்ததை போல் நாம் வாழ முடியும். அப்போது அந்த ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த ஆன்மீகம் அறிவியலும் எப்படி தொடர்பு இருக்கிறது, அந்த தொடர்பை புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி இந்த தொகுப்பில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். கிரகப்பிரவேசத்துக்கு எதற்காக பசு கோமாதா என்று அழைக்கக்கூடிய இந்த கோ மாதா ஏன் கூட்டிகிட்டு வராங்க, அதோடைய தத்துவம் என்ன? இன்றைக்கி நம்ம புதுமனை புகுவிழா எல்லாம் அப்பார்ட்மெண்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் ஒரு வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இந்த வீட்டில் வந்து வெள்ளை அடித்து கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகப்பிரவேசம்ன்றது அன்னைக்கு ஒரு ஹோமம் வளர்த்து நல்லபடியாக அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கணும், எல்லோரும் இருக்கணும், நல்ல சக்திகளை நாம் உள்ளிழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மிக முக்கியமாக கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பார்த்திங்கன்னா கோமாதா அழைப்பு. எதுக்கு இந்த கோமாதா அழைப்புனா, கோமாதா தாய்க்கு பின் ஒரு குழந்தையை ஆரோக்கியமாக்குவதற்கு தாய்ப்பாலுக்கு நிகரான அடுத்தபடியாக இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு உயிர் எதுன்னா கோமாதா கொடுக்கக்கூடிய அந்த தாய்ப்பால் தான், அந்த பசும்பால் தான். ஆக இந்த கோமாதா, அந்த கோமாதாவிடம் இருக்கக்கூடிய அனைத்துமே மங்களகரமானது, மங்களத்தை குறிக்கக்கூடியது, நல்ல சக்திகளை லக்ஷ்மி கடாட்சத்தை வளர்க்கக்கூடியது. அப்போ கோமியம் தெளிக்கணும்னு சொல்லுவாங்க. 4 திசையிலையும் போய் வீடு கிரகப்பிரவேசம் முடிக்கிறப்போ 4 திசையிலையும் போய் கோமியம் தெளிக்கணும். கோமியம்ன்றது அவ்வளோ ஒரு புனிதமானது. பஞ்சகாவியம்னு சொல்லி இன்றைக்கி செய்கிறாங்க இல்லையா, மருந்தாகவே சாப்பிட சொல்கிறாங்க. கோமாதாவுடைய பல விஷயங்களை எல்லாம் சேர்த்து செய்கிறது தான் பஞ்சகாவியம். அந்த கோமியம்ன்றது என்ன நடக்கும்னா, அந்த 8 திசையில் 4 திசையிலும் போய் தெரிச்சிட்டு வர்றப்போ அது ஒரு விதமான சக்தி நிலையை மாற்றக்கூடியது. அடுத்து அந்த கோமாதா அந்த வீட்டினுள் அழைத்து வரப்பட்டு பூஜை செய்யப்பட்டு அதற்கு வேண்டிய அந்த கோ பூஜையை செய்யும் பொழுது அது அற்புதமான ஒரு குடியிருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வீட்டை அது கொடுக்க உள்ளது. கான்சிகரேஷன் சொல்கிறாங்க. சக்தி நிலையை மாற்றக்கூடிய, நாம் வாழும் இடமானது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையை ப்ராஸ்பெரிட்டி அட்ராக்ட் பண்ணணும். அடுத்து குழந்தை எல்லாரும் வந்து அங்கே தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, என்ன என்ன வேலையெல்லாம் செய்கிறாங்களோ அந்தந்த வேலைகள் ஆரோக்கியமாக நடக்கணும். அப்போது அதற்கு அந்த வீட்டுடைய எனர்ஜி மாறணும் இல்லையா? அங்கே என்ன அதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்களோ, அந்த வீடு கட்டுற இடத்துல என்ன பண்ணாங்களோ தெரியாது. ஆனால் இந்த கோமாதா வந்துட்டாலே அந்த பூஜையில் அது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இந்த கோமாதாவுக்கு செய்ய வேண்டிய கோ பூஜையை செய்து அந்த பசுமாடு பால் கொடுக்கக்கூடிய கறவை மாடானது வீட்டிற்குள் அழைத்து வரப்படும் பொழுது அத்தனை நன்மைகளை அந்த வீட்டில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த தத்துவமானது மிக மிக ஆன்மீகத்தோடும் அறிவியலும் தொடர்புடையது. அந்த மாடிடமிருந்து வரக்கூடிய பாலோ, அந்த சாணமோ, அதுக்கப்புறம் அந்த கோமியமோ அனைத்துமே மருத்துவ குணநலங்களை கொடுக்கக்கூடியது. அதை அந்த வீட்டிற்குள் கொண்டு வருவதற்காக தான் அந்த கோ பூஜையை அழைத்து வந்து, இந்த பசுமாட்டை அழைத்து வந்து அவர்களை செய்து அந்த பூஜையில் அதை பங்கு பெற செய்து அந்த வீட்டிற்குள் அதை அழைத்து வந்து திருப்பி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சில சமயம் சாணம்லாம் கூட போட்டுரும், போட்டால் நல்லது தான், லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவோம். அப்போது அந்த ஒரு அற்புதமான பூஜையில் ஒரு ஹோமத்தில் இந்த மாடை நீங்கள் அழைத்து வந்து செய்வீர்களானால் உங்களுடைய சக்தி ஓட்டம், வீட்டுடைய சக்தி நிலை, அந்த வீட்டுடைய ஒரு அமைதித்தன்மை, அந்த வீட்டினுடைய லக்ஷ்மி கடாட்சம், அந்த வீட்டுடைய ஒரு அமைதியாக குடியிருந்து அனைவரும் ஒன்றாக இல்லறத்தில் நல்லறமாக வாழ்வதற்கு அந்த சூழலை மாற்றுவதற்கான அந்த ஒரு சக்தியானது இந்த கோவிற்கு, இந்த பசுவிற்கு இருக்கிறது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பசுவிடம் முட்டி முட்டி பாலை கொடுக்கக்கூடிய, குடிக்கக்கூடிய அந்த காட்சி இருக்கு இல்லையா? இந்த கண்ணுக்குட்டி வந்து நின்று பால் குடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த காட்சியே ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லுவாங்க. அது ஒரு குட் ஓமன், நல்ல ஒரு வைப். நம்ம ஊரில் வந்து இப்படி ஒவ்வொரு தத்துவம் வச்சுருக்காங்க. எந்தெந்த காலங்களில் எந்தெந்த டயத்தில் எந்தெந்த விஷயங்களை செய்தால் அந்த இடத்தில் சக்தியானது அதிகரிக்கும். இப்போ இந்த பசு கூட்டிகிட்டு வர்றதுன்றது புதுமனை பூவிழாவில் மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா அந்த பசு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த வீட்டுடைய எனர்ஜியானது கம்ப்ளீட்டாக பல வகைகளில் எனர்ஜி செய்யப்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய விசேஷங்களில் அட்லீஸ்ட் மாதா கோமாதா கூட்டிகிட்டு வர முடியாட்டியும் கோமியமாக தெளிக்கக்கூடிய ஒரு தன்மை, போய் மெனக்கெட்டு கோமியம் வாங்கிட்டு வரணும். அது நீங்கள் எங்கே மாடு இருக்கோ அங்கே போய் கேட்டிங்கன்னா கேட்டு அவங்க எடுத்து தருவாங்க. ஏன்னா நீங்கள் லைவாலாம் பிடிக்க முடியாது, மாடு பயந்துடும். அப்படி பிடிக்க முடியாது மாட்டுக்கிட்ட. கண்டிப்பாக தனியாக இருந்து பிடிச்சாதான் எடுத்து நீங்கள் அதை வந்து தெளிக்க முடியும். அடுத்து அந்த பால், அதற்கு அடுத்தபடியாக அந்த சாணம், இது அனைத்துமே மருத்துவ குணமுடையது. இந்த கோ பூஜையில் மிக முக்கியமாக இந்த கிரக பிரவேசங்களில், புதுமுனை விழாக்களில் அதை நாம் பயன்படுத்துவதற்கென்றால் அந்த குறிப்பிட்ட ஸ்பேஸானது கான்சிகரேட் ஆகிடும். ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸ்க்கு அது ஒரு தொடக்கமாக இருக்கும். அந்த வீடானது எனர்ஜைஸ் செய்யப்படும். அந்த வீட்டில் இருப்பவருடைய ஒரு சக்தி நிலையானது மிக அற்புதமாக மாறும். இதை தான் நமது முன்னோர்கள் அறிவியலாகவும் ஆன்மீகமாகவும் அவர்கள் வைத்திருந்தார்கள். இதை நாம் பயன்படுத்தி கொண்டு அந்தந்த நேரங்களில் அந்தந்த வகையான நியமங்களை கடைபிடித்து கொண்டோம் என்றால் நமக்கு நம்மளுடைய எங்கே நாம் குடியிருக்கிற போகிறோமோ அந்த ஸ்பேஸானது சக்தியுடைய ஒரு நிலையில் இருக்கும். இதை நாம் புரிந்து கொண்டு நமது குடும்பங்களில் நடக்கக்கூடிய அனைத்து விசேஷங்களிலும் புதுமுனை பூவிழா இல்லை கடை முடிந்த அளவு இதை நாம் பயன்படுத்தியோம் என்றால் கண்டிப்பாக நாம் அந்த ஸ்பேஸை ஒரு சக்தியுடைய ஒரு நிலைக்கு மாற்ற முடியும். அதை இன்னும் ஒரு அடுத்த ஆன்மீகத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக மாற்ற முடியும். ஏனென்றால் நான் முதலில் கூறியது போல் தாய்க்கு அடுத்தபடியாக அனைத்து குழந்தைகளுக்கும் இன்றளவும் உலகளவில் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மரியாதை கொடுக்கக்கூடியது தாய்ப்பால் தான். இந்த தாய்ப்பால் கறவை கிடைக்காத பொழுது நாம் எடுத்துக்கொள்வது பசுவினிடமிருந்து பசும்பால். ஆக அந்த பசுவை நாம் போற்றி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாற்றிக்கொண்டு நாம் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய புது வீடுகளுக்கு அலுவலகங்களுக்கு அழைத்து வந்து அந்த இடத்தை சக்தியூட்டி நாமும் பயன்பெற்று ஆரோக்கியமாக நமது முன்னோர்கள் கொடுத்த அந்த கலாச்சாரத்தை பயன்படுத்துவோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இன்னொரு அருமையான டாபிக் பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.